எது எடுத்தாலும் சரி 89க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம ஆப்பர்ச்சுனிட்டி. ஹோல்சேல் ஆகட்டும் ரீட்டைல் ஆகட்டும் நீங்க யார் வேணாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் எது எடுத்தாலும் சரி 89 மட்டுமே. இது பியூர் காட்டன், ஜஸ்ட் உங்களுக்கு 89 ருபீஸ் மட்டும் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங் பிரைஸ் தான். நல்லா ஷைனியா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு ஹெவி டூ டோன்ல தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இது வெறும் 89 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பிளைன் பாப்கார்னும் இருக்கு, உங்களுக்கு பிரிண்டட்லயும் இருக்கு. எது எடுத்தாலும் சரி, நீங்க பிளைன் பாப்கார்ன் எடுத்தாலும் சரி பிரிண்டட் பாப்கார்ன் எடுத்தாலும் சரி உங்களுக்கு 89 ரூபாய் மட்டும்தான். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி Kurti 89க்கு எங்காவது கிடைக்குமா? அதுவும் வித் பாக்கெட்டோட இருக்குங்க. ஜஸ்ட் 89, சான்ஸே கிடையாது. ஆனா ரீட்டைலுக்கு சிங்கிள் பீஸ் கூட நீங்க 89 ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். டீ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 89 தான். இதுக்கு மேட்ச் பண்ணா பர்ஃபெக்ட் மேட்ச், ரொம்ப அழகா இருக்கும். டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, லேட் பண்ணாதீங்க, டிலே பண்ணாதீங்க. ஹோல்சேலர் கூட இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா வாங்க முடியாது. ஜஸ்ட் 89 ஒன்லி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சேல் இந்த தடவை செம்ம சூப்பரான சேலு. 7 நாள் மட்டும்தான் ஆஃபர் இருக்குங்க. ஷார்ட் டாப், பிளாசோஸ், பைஜாமாஸ் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். பிராண்டட் Kurti 89 ரூபாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நீங்க பார்க்க போற வீடியோ கண்டிப்பா உங்களுக்கே ஷாக்கிங்கா இருக்கும். இந்த வீடியோ பார்த்து அடுத்த செகண்டே ஓடி வந்துருவீங்க. ஸோ உங்களுக்கு பேக்ரவுண்ட் பார்க்கும்போதே தெரியும் எந்த ஷாப்ல இருந்து பார்க்குறோம் அப்படின்ட்டு. நம்ம VR ஃபேஷன்ல தாங்க இந்த தடவை செம்ம சூப்பரான சேலு. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இயர்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் இந்த சேலே இருக்கும். உங்களுக்காக திரும்பவும் கொண்டு வந்திருக்காங்க. சான்ஸே கிடையாது. இது வந்து சேலஞ்சிங் பிரைஸ்னே சொல்லலாம். எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு நீங்க வாங்க முடியாது. ஸோ என்னென்ன கலெக்ஷன் இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் Kurti மேல போட்டிருக்காங்க. உங்களுக்கு டூ டோன் ஃபேப்ரிக்ல இருக்கு, பாப்கார்ன்ல இருக்கு, சுகர் கேன் ஃபேப்ரிக்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஹெவி ரேயான் ஃபேப்ரிக்லயும் கொடுத்திருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம பிராண்டட் குர்த்தியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பிரைசிங் நான் கண்டிப்பா என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஷார்ட் டாப் வெரைட்டிஸ் இருக்கு, பிளாசோஸ் இருக்கு, பைஜாமாஸ் இருக்கு, ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, நைட் சூட் கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. நம்ம VR ஃபேஷன்ல இந்த தடவை கொடுத்திருக்க பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 89 ரூபாய் மட்டும்தான். எது எடுத்தாலும் சரி 89க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிரைஸ் கேட்கும் போதே ஷாக்கிங்கா இருக்கும். சில பேர் நம்புவீங்க, சில பேர் நம்பவே மாட்டீங்க. ஸோ இந்த தடவை பாத்தீங்கன்னா உங்களுக்காக எது எடுத்தாலும் 89 ரூபாய். இந்த கலெக்ஷன் எல்லாம் பாருங்க, எங்கேயுமே 89 கிடைக்காது. மினிமம் நீங்க 250 இல்லாம வாங்க முடியாது. ஆனா எது எடுத்தாலும் சரி 89 ரூபாய். நீங்க சிங்கிள் பீஸ் கூட தாராளமா வாங்கலாங்க. நீங்க ஒரு பீஸ் கூட 89 ரூபாய்க்கு வாங்கலாம். இல்ல நீங்க பல்கா நிறைய எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். ஹோல்சேல் கஸ்டமரா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஷாப்புக்கு நீங்க எடுத்துட்டு போய் இப்ப 89க்கு நீங்க எடுத்துட்டு போய் 150, 200, ஏன் 250 ரூபாய்க்கு கூட நீங்க விற்கலாம். அது உங்களோட ஏரியா பொறுத்து நீங்க சேல் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம ஆப்பர்ச்சுனிட்டி. ஹோல்சேல் ஆகட்டும் ரீட்டைல் ஆகட்டும் நீங்க யார் வேணாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் எது எடுத்தாலும் சரி 89 மட்டுமே. இப்ப நான் காட்டின கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க எது எடுத்தாலும் 89. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1 வீக் மட்டும் தான் ஆஃபர் இருக்கு. ஒரே வாரம் 7 நாள் மட்டும் தான் ஆஃபர் இருக்குங்க. டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா பார்த்த உடனே வாங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. புதுசு புதுசா வந்துட்டே தான் இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஷாப்புக்கு வராமையே பர்ச்சேஸ் பண்ணாமையே நீங்க வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவை இப்ப பார்த்துட்டு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஷாப்ல இருக்காது. VR fashion பொறுத்த வரைக்கும் மாசத்துல 4 வீடியோ போடுவாங்க. ஸோ 4 தடவை உங்களுக்கு ஆஃபர்ஸ் மாறிட்டே இருக்கும். அதனால நம்ம எப்ப போடுறோமோ அந்த டைம்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்துட்டு வரவங்க கூட வராம இருக்காதீங்க. ஜஸ்ட் விசிட் பண்ணி பாருங்க. எது எடுத்தாலும் 89 ரூபா, மறந்துடாதீங்க. நானே நிறைய பர்ச்சேஸ் பண்ண போறேன். நீங்களும் டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம VR fashion எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் RS புரம்ல DB ரோட்ல உங்களுக்கு அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கு. ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் லொக்கேட்டா இருக்கு. ஒன்லி டைரக்ட் மட்டும் தான், ஆன்லைன் கிடையாது. டேரக்டா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பிராண்டட் குர்த்திஸ்ங்க. நீங்க வெளியே 250 ரூபாய் 280 ரூபான்னு வாங்குறது உங்களுக்கு ஜஸ்ட் 89. இதெல்லாம் பாருங்க, காலர் நெக் வச்சு செம சூப்பரா இருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி குர்த்தி 89க்கு எங்காவது கிடைக்குமா? அதுவும் வித் பாக்கெட்டோட இருக்குங்க. ஜஸ்ட் 89. காலர் நெக்கோட செம சூப்பரா இருக்கு. காலேஜ்க்கு ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் போடலாம். இந்த சேல் பார்த்தா கண்டிப்பா எல்லாத்துக்கும் பர்ச்சேஸ் பண்ணணும் தான் தோணும். இங்க பாருங்க, இதுவும் பாக்கெட்டோட இருக்கு. ஜஸ்ட் 89 ஒன்லி. ரொம்ப அழகா இருக்குங்க. இது பியூர் காட்டன். ஸோ இந்த மாதிரி காட்டன்ல நீங்க ஜஸ்ட் 1 மீட்டர் ஃபேப்ரிக் எடுத்தாலே உங்களுக்கு 150 ரூபாய் வரும். ஆனா இந்த மாதிரி டாப் தைக்கணும்னா கண்டிப்பா ஒரு 2.5 மீட்டர் வேணும் இல்லைங்களா? ஜஸ்ட் உங்களுக்கு 89 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. 89 ரூபாய். நான் காட்டுறது எல்லாமே இந்த வீடியோல என்னென்ன பாக்குறீங்களோ எல்லாமே 89 ரூபாய். M to XXL size உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல பிரைட் கலர்ஸ். உங்களுக்கு பேஸ்டல் கலர்ஸ்ல வேணாலும் இருக்கு, லைட் கலர்ஸ்ல வேணும்னாலும் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. வித் பாக்கெட்டோட, அதுவும் காலர் நெக்ல 3/4 ஸ்லீவ். இதெல்லாம் நீங்க வந்து ஒரு ஷோரூம்ல பொட்டிக்ல எல்லாம் போய் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா அதுக்காகவே பாத்தீங்கன்னா அவங்க 400 ரூபாய் 450 ரூபான்னு போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா 89 ரூபாய்க்கு சான்ஸே கிடையாது. இது வந்து ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங் பிரைஸ் தான். ஏன்னா எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா, ஏன்னா மேனுஃபேக்சரிங்லேயே கண்டிப்பா தர முடியாதுங்க. சீரியஸா ஹோல்சேலுக்கே நீங்க வந்து இப்ப கடைக்காரரே இதை வந்து 89 ரூபாய் கொடுத்து வாங்க முடியாது. ஆனா ரீட்டைலுக்கு சிங்கிள் பீஸ் கூட நீங்க 89 ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு காலர் நெக்ல கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பாத்தீங்கன்னா 2 டோன் ஃபேப்ரிக் இருக்கு இல்லைங்களா, நல்ல ஒரு ஷைனியா டபுள் ஷேட்ல இருக்கும்ல, இந்த மாதிரி 2 டோன் ஃபேப்ரிக் எல்லாமே ஜஸ்ட் 89 மட்டுமே. அதுல கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, உங்களுக்கு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கோல்டன் பட்டன்ஸ் வந்து நல்லா ஷைனியா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு ஹெவி 2 டோன்ல தான் கொடுத்துருக்காங்க. 2 டோன் ஃபேப்ரிக் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து 250 தாங்க இருக்கும். 250 எபோவ் தான் இருக்கும். டிசைன் வந்துச்சுன்னா 300 ஆகும். ஆனா இது வெறும் 89 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சான்ஸே இல்ல. M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த சேல் செம்ம சூப்பர் சேலா இருக்க போகுது. டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, லேட் பண்ணாதீங்க, டிலே பண்ணாதீங்க. டக்கு டக்கு டக்குன்னு வந்து உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே 89 ரூபாய் மட்டுமே. 2 டோன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம VR fashion எப்பவுமே பாத்தீங்கன்னா செம்ம சேல் தான் இருக்கும். இந்த தடவை ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு சேல். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன் குர்த்திஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பிளைன் பாப்கார்னும் இருக்கு, உங்களுக்கு பிரிண்டட்லயும் இருக்கு. எது எடுத்தாலும் சரி, நீங்க பிளைன் பாப்கார்ன் எடுத்தாலும் சரி, பிரிண்டட் பாப்கார்ன் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு 89 ரூபாய் மட்டும்தான். கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க. ஸோ நீங்க வந்து இப்போ ஹோல்சேல் பண்றீங்க, இப்போ நீங்க உங்க கடைக்கெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா தாராளமா நீங்க வந்து எடுத்துக்கோங்க. வந்து எடுத்துட்டு நீங்க இப்போ 89 ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா நீங்க வெளியே வந்து 150 எபோ 200 எபோக்கு மேல கூட நீங்க விற்கலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்க 200 வரைக்கும் தாராளமா சேல் பண்ணலாங்க. ஏன்னா மற்ற ஷாப்ல எல்லாம் அப்படிதான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாமே பாருங்க, பாப்கார்ன்லயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி சுகர் கேன் ஃபேப்ரிக்லயும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா M to XXL size. நிறைய பேர் சைஸ் கேட்பீங்க. M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஷார்ட் டாப் வெரைட்டிஸ் பார்க்க போறோம், பிளாசோஸ் பார்க்க போறோம், பைஜாமா பேண்ட்ஸ் பார்க்க போறோம். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 89 தான் உங்களுக்கு 89 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து கான்ட்ராஸ்டாவும் நீங்க மேட்ச் பண்ணி போடலாம், இல்ல வந்து நீங்க செல்ஃபா வேணும்னாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட் 89 மட்டும்தான். நிறைய டிசைன்ஸ் இருக்கு, மாடல்ஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பேண்ட் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 89 ரூபாய் மட்டும்தான். ரொம்ப அழகா இருக்கும் வேர் பண்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு அதுவும் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்லயும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுல் பிளாக்லயும் உங்களுக்கு இருக்கு, ஒயிட்லயும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 89 ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பா இந்த மாதிரி ஆஃபர் யாருனாலையுமே கொடுக்க முடியாதுங்க. ஸோ இங்கேயும் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. டாப்ஸ்லேயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ். ஸோ பாட்டம் எல்லாமே பாத்தீங்கன்னா பிளாசோஸ்லயும் இருக்கு, பைஜாமாஸ்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகழகான கலெக்ஷன், நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இப்போ மாடல்ஸ்ன்னு பாத்துட்டீங்கன்னா இங்க பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் தான். ஸோ இதுலயே வந்து உங்களுக்கு டார்க் கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட டார்க் கலர்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இந்த மாதிரி ப்ளூ இருக்கு, பிங்க், இது வந்து சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு பெரிய பிளாசோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மட்டும் இல்லாம உங்களுக்கு டாப்ஸ் எல்லாமே பாருங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மஸ்டர்டு, ஸோ இதெல்லாம் நீங்க மேட்ச் பண்ணி கூட நீங்க போட்டுக்கலாம் தாராளமா. ஸோ இப்போ பாருங்க, இதுக்கு நீங்க மேட்ச் பண்ணலாம், இந்த மாதிரி பிளாக் மேட்ச் பண்ணலாம். இல்ல பிங்க் பேண்ட் பார்த்தோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி இந்த பிங்க் இருக்கு இல்லையா, இதுக்கு மேட்ச் பண்ணா பர்ஃபெக்ட் மேட்ச், ரொம்ப அழகா இருக்கும். இது டாப் 89, பாட்டம் 89. நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட்டெல்லாம் நீங்க வாங்கணும்னா கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப காஸ்ட்லியா இருக்குங்க. பட் நம்ம VR ஃபேஷன்ல எது எடுத்தாலுமே சரி வெறும் 89 ரூபாய் மட்டும்தான். ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சைஸ்ல கொடுத்துருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு சில்க் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இதுலயே காட்டன்ல வேணும் அப்படின்னா கூட காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கு. ஜஸ்ட் 89. ஸோ டாப் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. டார்க் கலர்ஸ் இருக்கு, லைட் கலர்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு கான்ட்ராஸ்ட் வேணும்னா பேண்ட் நீங்க எடுத்துக்கலாங்க. எல்லா கலர்ஸ்லயுமே இருக்கு, இல்லாத கலரே கிடையாது. எல்லா கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ளூ கலர்ல வேணும்னாலும் ப்ளூ இருக்கு, கிரீன் இருக்கு. ஸோ எது வேணும்னாலும் நீங்க எப்படி வேணும்னாலும் நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம். பேண்ட் 89, டாப் 89ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்க மாடல்ஸ். பிளாக் வேணும்னா பிளாக், ப்ளூ, ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் தான். ஸோ இந்த டிசைன் எல்லாம் பாருங்க, நல்லா இருக்கு. ஃபேப்ரிக்கும் சூப்பரா இருக்கு, நல்லா சாஃப்டா கொடுத்துருக்காங்க. முக்கியமா அதுதான். பேண்ட் பாருங்க, பிளாசோலயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன்னு ரெண்டு இல்ல, பல வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு எது வேணும்னாலும் சரி டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட் அப்படிங்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் போயிடும். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் வந்து மேட்ச் பண்ணி போட்டோம்னா ரொம்ப அழகா இருக்கும். ஸோ உங்களுக்கு சும்மா காட்டுறேன். ஸோ இந்த டாப்புக்கு இந்த பாட்டம் சூப்பரா இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்களே வந்து மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. இப்போ பிளாக் வேணும் அப்படின்னா பிளாக்ல உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, லைட் ஷேட்ல வேணும் அப்படின்னா கூட லைட் ஷேட்ல இருக்கு. இதுலயே வி நெக்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வி நெக்ல இருக்கு. 3/4 ஸ்லீவ்ல ரொம்ப அழகா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டா வேண்டாம், ஸோ உங்களுக்கு செட்டா தான் வேணும் அப்படின்னா கூட செட்டும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நைட் சூட் செட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணாலும் எதுவுமே ஆகாது, ஷ்ரிங்க் ஆகாது, கலர் போகாது, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இப்போ இந்த டாப்பும் பாட்டமும் நீங்க எடுத்துக்கலாம். டாப் 89 பாட்டம் 89க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு செட்டாவே வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு செட் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இது எல்லாமே நைட் சூட் கலெக்ஷன் தான். டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சேலை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நைட் சூட் எல்லாம் நம்ம 250 200க்கு தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி 89 கலெக்ஷன் பார்த்தது கிடையாது. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப் வெரைட்டிஸ் தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிராண்டட் டாப்ஸுங்க. உங்களுக்கு பாருங்க, லிவா ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் செம்ம சூப்பரா இருக்கும். 3/4 ஸ்லீவு, லிவா டேக் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பிராண்டட் டாப்ஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா வெளியே எடுக்கணும்னா மினிமம் 250, மேக்ஸிமம் அதிகமாக தான் இருக்கும். பட் ஆனா 89க்கு கொடுக்குறாங்க. ஒரு ஹோல்சேலர் கூட இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா வாங்க முடியாது. பட் நம்ம VR ஃபேஷன்ல உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நானே காட்டணும்னா அவ்வளோ காட்டணும். இங்க பாருங்க, இதெல்லாம் பிராண்டட் டாப்ஸ் தான். உங்களுக்கு லிவா டேக்கோடவே இருக்கும். எந்த டாப் எடுத்தீங்கனாலும் இங்க இருக்கிறதுல. ஸோ பிராண்டட் நெக்ஸ்ட் பிராண்டும் தனியாக வச்சிருக்காங்க, அது வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அதுவுமே உங்களுக்கு லிவா டேக்கோட தான் இருக்கும். உங்களுக்கு டாலர் சிம்பிள்ல பர்ச்சேஸ். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது உங்களுக்காக ஜஸ்ட் 89க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்கே இருக்கிறது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ். ஸோ ஸ்கர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அம்பர்லால கொடுத்துருக்காங்க. ஷார்ட் ஸ்கர்ட்டும் இருக்கு, லாங் ஸ்கர்ட்டும் இருக்கு. இதெல்லாமே பாருங்க. ஸோ இந்த மாதிரி லாங் ஸ்கர்ட்டும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதுலயே உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. 89 ரூபாய் மட்டும்தான். ஸ்கர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஃபிளேரோட இருக்கு. ஜஸ்ட் 89 ஒன்லி. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. இதுவும் ஃப்ரீ சைஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் பாருங்க. இப்போ ஒரு ரேக் எடுத்தீங்களா அதுலயே நிறைய கலர் இருக்கும். ஸோ இங்கேயும் பாத்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க, டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஃபிளேரோட இருக்கு. ஜஸ்ட் 89 ஒன்லி. ஸ்கர்ட் 89 ரூபாய்க்கு நீங்க எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ஆனா இங்க நம்ம VR ஃபேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்க டாப்ஸ் கூட மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஷார்ட் டாப்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதுல நீங்க எது வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிங்க் எல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து உங்களுக்கு புது பீஸ், ஃபோல்டா இருக்கு. எடுத்தீங்கன்னா நல்ல ஃபிளேரே வந்துரும்.
இது ஜஸ்ட் 89 மட்டும்தான். இது மட்டும் இல்லாமல் மேலே பாருங்க, ஃபுல்லாக உங்களுக்கு பிளாசோஸ், பைஜாமாஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாக வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ், அதுவும் ஆஃபர் ப்ரைஸ். எது எடுத்தாலும் 89 ரூபாய் மட்டுமே. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இங்கே இருக்கிறது ஃபுல்லுமே நம்ம குர்த்திஸ் பார்த்தோம் இல்லைங்களா? குர்த்திஸ் மேலே தான் இந்த தடவை போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ டோன் ஃபேப்ரிக்ல இருக்குது, பிராண்டட் குர்த்திஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகர் கேன் ஃபேப்ரிக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக், பாப்கார்ன் ஃபேப்ரிக், இந்த மாதிரி எல்லா ஃபேப்ரிக்ல எந்த Kurti எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 89 ஒன்லி. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சேல் டிசம்பர் 5 வரைக்கும் மட்டுமே, ஒரே வாரம் மட்டும்தான், 7 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. டக்குன்னு வாங்க. ஸோ நம்ம VR ஃபேஷன்ல சேலஞ்சிங் ஆஃபர் கொடுத்துருக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எது எடுத்தாலும் 89 ரூபாய் மட்டும்தான். ஷார்ட் டாப்பு, பிளாசோஸ், பைஜாமாஸ் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பிராண்டட் குர்த்தியா 89 ரூபாங்க. ஹோல்சேலுக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சிங்கிள் பீஸ் 89க்கு வேணும் அப்படின்னா கூட தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொல்றது எல்லாமே இதுதான். ஏன்னா இந்த மாதிரி வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்காது. நான் உங்களுக்கு சொல்லணும், நீங்கள் வந்து டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வராமல் இருக்காதீங்க. ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. ஆனால் இந்த 7 நாளுக்குள்ள மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். 7 நாள் கழிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர் இருக்காது. யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானே பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.